இவ்வளவு நாட்களுக்கு தமிழ்நாட்டில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிவிப்புகள் பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலுமே நமக்கு பகல் நேர வெப்பநிலை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். தொடர்ந்து அடுத்தடுத்து வரப்போகிற நாட்களிலும் உள் மாவட்டங்களிலும் சரி, கடலோர மாவட்டங்களிலும் மிக கடுமையான வெப்பம் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏற்கனவே இது குறித்து நம்ம பல நாட்கள் எச்சரிக்கையை நம்ம கொடுத்துருக்கிறோம். எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி தேதிகள் முதற்கொண்டு அறிவிப்புகளில் கொடுத்தபடி சரியாக நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தீவிரமாகி இருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நமக்கு இன்னொரு பக்கம் மழை வாய்ப்புகளும் இருந்தாலுமே கூட கிட்டத்தட்ட 90லேருந்து 95% வரைக்கும் வறண்ட வானிலையும் வானம் ஓரளவு மேகமூட்டம் மட்டுமே தமிழ்நாட்டில் வந்து காணப்படும். மாவட்ட வாரியாக நீங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டத்தில் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னா, வட தமிழக உள் மாவட்டங்கள் முதற்கட்டமாக முதல்ல உள் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் கடலோர மாவட்டங்களில் தான் ரொம்ப தீவிரமான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலும் நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். அவ்வப்போது வெப்பசலன இடிமழையும் தொடர்ந்து மார்ச் இறுதி நாட்களில் ஆங்காங்கே பகுதியாக எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் அநேக இடங்களில் நமக்கு மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது குறைவாக இருக்கு. இயல்பிலிருந்து 2 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் அப்படிங்கிறது பதிவாகும். இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிக்கும். பொதுவாக நமக்கு இந்த மார்ச் மாதத்தில் 36 டிகிரி செல்சியஸ் இருக்க வேண்டிய இடத்துல நமக்கு 38 வரைக்கும் உள் மாவட்டங்களில் வந்து பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த வெப்பம் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் குறைய வாய்ப்புகள் கிடையாது. கடலோர மாவட்டங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலுமே கூட டெல்டா மாவட்டங்களிலும் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது தீவிரமடையும். வரக்கூடிய நாட்களில் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. நிறைய பேர் வந்து எத்தனை சென்டிமீட்டர் வந்து எங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தேனி, தென்காசி, கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற பகுதிகளில் அதிகபட்சமாக 3லேருந்து 4 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஏதேனும் ஒரு சில இடங்களில் நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நமக்கு இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட இடங்களிலும் பெரும்பாலான இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் மார்ச் 21லிருந்து 24க்குள்ளாக இந்த தேதிகளுக்குள்ளாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழை பொழிவு சில இடங்களில் பகுதியாக இருக்கும். மாவட்டம் முழுவதும் தற்போதைக்கு நமக்கு மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் எங்கேயும் எதிர்பார்க்க முடியாது. பகுதியான மழை மட்டும்தான். தென்மேற்கு பருவமழை நமக்கு இந்த மே மாத இறுதியில் நமக்கு வந்து தொடங்க வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நமக்கு இந்த மே மாத இறுதியில் நமக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டங்களிலும் ஒரே நேரங்களில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.